வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. முதற்கண் இந்த நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக உயிரிழந்த அத்தனை ஆத்மாக்களுக்கும் தலைவணங்கி அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, மேலும் இந்த மழை வெள்ளத்தினால் மண் சரிவால் அல்லலுற்று துன்பமுற்று கொண்டிருக்கும் அனைத்து மக்களும் இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டெழ வேண்டும். அவர்களுக்கு மீண்டும் தங்களுடைய வாழ்க்கையை கட்டியமைக்கிறதுக்கு வல்லமை இந்த இயற்கை இந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, உண்மையிலேயே மனிதர்கள் நாங்கள் செய்கின்ற தவறுகளால் இயற்கை சீற்றமடைகின்றது. அதற்கான தண்டனையை உரிய நேரத்தில் அது வழங்குவதற்கும் பின்னிற்பது கிடையாது. எப்படி நாங்கள் வேகமாக ஓடுகின்றோமோ, எப்படி நாங்கள் யாரும் அணை போட்டு தடுத்து விடாத அளவுக்கு வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றோமோ அதனால் சூழல் மாசடைகின்றது. அதுபோல வேகமாக இயற்கை அனர்த்தங்களும் வருகின்றது. வெள்ளங்கள் வருகிறதை பார்க்கும்போது இப்படித்தான் மனிதர்கள் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கை என்பது கடலுக்குள் இருக்கின்ற ஒரு தீவு. இந்த தீவு எவ்வளவுக்கு தாங்கும் திறன் கொண்டது என்பதை நாங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். அதற்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். வல்லரசு நாடுகள் சொல்லுகின்றன, அவர்களுடைய தாளங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆட வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய செயற்பாடுகளை எல்லாம் இங்கே நகர்த்திவிட முடியாது. இது ஒரு சிவபூமி. சிவன் சீற்றம் கொண்டால் இந்த உலகமே அழியும். அப்போ உலகத்தின் தலையாக இருக்கின்ற இலங்கை பாதுகாக்கப்பட வேணும் என்று சொல்லி நான் பல்வேறு காணொலிகளில் பல்வேறு இடங்களில் எழுதியிருக்கின்றேன். பல வருடங்களாக நான் எதை சொல்லுகின்றேனோ அல்லது எம்மை போன்ற சிலர் எதை சொல்லுகின்றார்களோ அவர்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்துக்களை செய்கிறதுக்கு இங்கே பலர் திட்டமிட்டு கொண்டிருப்பார்கள். நீங்கள் கருத்துருவாக்கங்களை செய்யுங்கோ செயற்படுத்துங்கோ, ஆனால் இயற்கையை அழிக்கிற அளவுக்கு உங்களுடைய மூளையை நீங்கள் பயன்படுத்தாதீங்கோ. இருப்பவர்களை இல்லை என்று சொல்றதும் இல்லாதவர்களை இருக்கிறார்கள் என்று சொல்றதும் எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மனநிலை. இதை அரசியல் செய்பவர்களும் கருத்துருவாக்கம் செய்பவர்களும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றதுதான் இந்த காணொலியில் நான் சொல்லுகின்ற ஒரு சிறிய விடயமாகும். ஏனென்று சொல்லி சொன்னால், எல்லோருமே இப்போ நாங்கள் இருக்கிற இடங்களில் எங்கள் வீட்டுக்குள் வெள்ளம் புகுந்து விடவில்லை என்றதுக்காக இங்கே உள்ள மக்கள் பாதிக்கப்படவில்லை என்று இல்லை. எல்லோருக்குமே இனி ஒரு வறுமை ஒன்று வரப்போகுது. ஏனென்றால் பொருட்கள் வெளியேறப் போகின்றது. அதனால் எல்லோரும் ஒரு திண்டாட்டத்துக்குள்ளே போய்தான் வர வேண்டி வரும். அப்படி இருக்கிற நேரத்தில் அவர்களை வெளியில் கொண்டு வரவும் வேணும். அதற்காக நாங்கள் கண்ட கதைகளையும் கதைத்து விட முடியாது என்பதனால் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு தொடர்ந்து கதைக்க வேணும். ஏனென்றால் மக்களை செயற்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேணும். அவர்களுக்கு நல்லது கெட்டதை நல்ல மாதிரி சொல்ல வேணும். அரசியலுக்காக எனக்கு பின்னால் நான் சொல்றதை தான் செய்ய வேண்டும், நான் தான் தலைவனாக வேண்டும், நான் தான் எல்லாத்தையும் நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மகாவலி கங்கை ஊற்றெடுத்து ஓடின மாதிரி தான் இருக்கும். மகாவலி கங்கை தான் இந்த மலைநாட்டின் நீர்களை எல்லாம் தேக்கி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், அதே போல ஒரு மனிதனால் எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்ளவும் முடியாது. அது பல்வேறு மனிதர்களிடம் அந்த பொறுப்புகள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் அந்த பொறுப்புகள் இருக்க வேண்டும். அதை விட நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சில வேளைகளில் பலர் எதிர்ப்பு கூறியிருந்தார்கள் இலங்கை கடலில் மூழ்கும் என்று சொல்லி. அந்த அளவுக்கு அந்த அனர்த்தம் நிகழாவிட்டாலும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. சில நேரங்களில் சிலர் நான் அறிந்திருக்கின்றேன், நானும் அதை நம்புகின்றேன், இந்த பிரம்மாவுக்கு வந்து ஆயுள் காலம் இருக்கு, பிரம்மாவின் ஆயுள் காலம் முடியும் போது அனர்த்தங்கள் நிகழும் என்று சொல்லி. அப்போ இது வந்து சில நேரங்களில் அந்த பக்கத்தாலும் யோசிக்கலாம், அது ஒரு ஆன்மீக பக்கம். அந்த விடயங்களை நாங்கள் பின்னர் கதைப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, நீங்கள் எல்லோரும் உங்களுடைய உறவுகளின் துன்ப துயரங்களில் இருந்து மீண்டெழ வேணும். நாங்களும் மீண்டெழுந்தோம் இந்த போரில் இருந்து. ஆனால் வடுக்கள் மாறில்லை. அந்த வகையில் நான் வற்றாப்பளை கண்ணகியம்மாக்கும் வட்டுவால் பாலத்துக்கும் மிகுந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளவும் கடமைப்படுகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால், கண்ணகியம்மா அவ ரத்த ஆற்றிலேயே வந்து மூழ்கி எழுந்த ஆள் தான். இன்றைக்கு அதற்குரிய தண்டனையை அவ அனுபவிச்சு கொண்டிருக்கிறாள். கடவுள் கூட மனிதனாக பிறந்துதான் கடவுளாக மாறினது. அப்ப அந்த கடவுளுக்கு கூட தண்டனை கொடுக்குற இடத்துல இந்த இயற்கை இருக்கின்றது. அப்ப இயற்கையோட மனிதர்களாகிய நாங்கள் சீண்டக்கூடாது. அப்ப இன்றைக்கு வட்டுவால் பாலமும் வற்றாப்பளை கண்ணகி அம்மாவும் முக்கிய இடம் பெறுகின்ற இந்த தமிழ் மக்களுடைய வாழ்வியல்ல அவைகளுக்கு கூட அந்த தண்டனை கிடைத்திருக்கு. ஏனென்றால் மனிதனுடைய செயற்பாடுகளை தெய்வங்களால் கூட தடுக்க முடியாது, ஆனால் இயற்கையால் இந்த பிரபஞ்சத்தால் தடுக்க முடியும் என்பதனை இந்த இயற்கை காட்டியிருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு நன்றி. சந்திப்போம் மீண்டும்.